வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம உடம்புல பித்தம் அதிகரிப்பதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். பித்தம் என்பது நம் உடலில் அதீதமான உடல் உஷ்ணம், அதாவது 98.4 நம்முடைய சராசரி உடலினுடைய வெப்பநிலை. அது அதிகமாகும்போது நம்ம உடம்புல வந்து உடலில் வெப்பம் அதிகமாக இருக்குது, பித்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு வந்து வழக்கத்தில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த பித்தம் அதிகமாகும்போது நம்ம உடம்புல பாதிக்கப்படக்கூடிய முதன்மையான ஒரு உறுப்பு அப்படி என்றால் அது மூளை. மூளையை அடுத்து கல்லீரல். கல்லீரல் பாதிக்கப்படும் போது மூளை பாதிப்படைகிறது. மூளை பாதிப்படையும் போது கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. அப்போது இவை இரண்டும் பித்தத்தினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடிய உறுப்புகள். பித்தம் அதிகமாகும்போது நம் உடம்புல வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். மனபயம், மனப்பதற்றம், படபடப்பு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பயம், இந்த மாதிரி வந்து மன அழுத்தம், இதெல்லாம் வந்து அதிகமாகறதுக்குரிய அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகக்கூடிய தன்மை வந்து இந்த பித்தம் அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து வெள்ளைப்போக்கு, இந்த கர்ப்பப்பையில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும், கர்ப்பப்பையில் வரக்கூடிய பிசிஓடி கட்டி, கர்ப்பப்பை கட்டிகள், சாக்லேட் கட்டிகள், நார் திசு கட்டிகள், இது மாதிரி பலவிதமான பாதிப்புகள் வந்து கர்ப்பப்பையில் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த அதிகப்படியான உடல் சூடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, கிறுகிறுப்பு, மயக்கம், இவை எல்லாமே வந்து தூக்கமின்மை, பசி எடுக்காது இருக்கிற ஒரு சூழ்நிலை. அடுத்து வந்து உடம்புல வந்து புதிய இரத்த அணுக்கள் உற்பத்தி ஆகாமல் டெட் செல்ஸ் வந்து உடல்லே தங்கி பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இது மாதிரி உடல் உஷ்ணத்தினால் வந்து பலவித பிரச்சனைகள் வந்து ஏற்படும். குழந்தை பேரின்மை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே வந்து ஒரு தைரியம் இல்லாமல் ஒரு கோழைத்தனமாக இருப்பது, இவை எல்லாமே வந்து நம்ம உடம்புல பித்தம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இவை வந்து நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தினசரி கரும்பு ஜூஸ் எடுத்துகிட்டு ஒரு 10 சொட்டு லெமன் அதில் விட்டு நம்ம தினசரி குடிச்சிட்டு வரும்போது இந்த பித்தம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு மல்லி காப்பி, அதாவது சுக்கு, தனியா, பனை வெல்லம் அல்லது பனங்கற்கண்டு இவை மூன்றையும் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி டெய்லியும் குடிச்சிட்டு வரும்போது இந்த பித்தம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம உணவில் வந்து நிறைய நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் எல்லாமே, மாதுளம்பழம் தினசரி ரெகுலராக எடுத்து பாருங்கள், பித்தன்றது ஒன்று வாழ்க்கையில் வரவே வராது. அடுத்தது வந்து கொத்தமல்லி எடுத்துகிட்டு தினசரி ஜூஸ் மாதிரி போட்டு அதோட தேங்காய் பால், அது கொத்தமல்லி கீர், இது வந்து தொடர்ச்சியாக காலை வேளை குடிச்சிட்டு வாங்க, இந்த பித்தம் அப்படின்றது வராமல் பாதுகாக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தினசரி தேங்காய் பால் தினசரி வெறும் வயித்துல குடிச்சிட்டு வரும்போது இந்த பித்தம் அப்படின்றது சமநிலையாகி உடல் ஆரோக்கியமாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் குளியல், வாரம் இருமுறை எண்ணெய் குளியல் செய்து வரும்போது இந்த உடம்பு வந்து ஆரோக்கியமான ஒரு நிலையை வந்து அடையும். அதே மாதிரி பித்தம் வந்து சமனாகும். இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.